அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம என்று சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இது ஔவையின் கூற்று. யாழ்ப்பாணம் நாவற்குழி சிவபூமி திருவாசக அரண்மனையிலிருந்து பேசுகிறோம். பெரியோர்களே, அன்பர்களே, நாவற்குழி சிவபூமி திருவாசக அரண்மனையில் திருவாசகம் முழுவதும் கருங்கல்லில் பதிக்கப்பட்டு 2018ஆம் ஆண்டு முதல் இங்கே சிவராத்திரி விழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. மூலவராக சிவ தட்சிணாமூர்த்தி வீற்றிருக்க 108 சிவலிங்கம் இந்த ஆலயத்திலே அழகாக காட்சியளிக்கின்றது. சிவராத்திரியை முன்னிட்டு அதிகாலை தொடக்கம் மறுநாள் காலை வரை பக்தர்கள் இந்த புண்ணிய தீர்த்தத்தை எடுத்து தங்களுடைய கைகளால் சிவலிங்கங்கள் 108க்கும் அபிஷேகம் செய்கின்ற ஒரு பக்தி வழிபாட்டு பாரம்பரியம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சென்ற காலங்களில் சிவராத்திரி நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடினார்கள். மிக பக்தி பூர்வமாக இந்த வழிபாட்டை செய்தார்கள். இந்த 2025ஆம் ஆண்டு சிவராத்திரியை முன்னிட்டு பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி பிரதேச செயலகம் விசேட கூட்டத்தை நடாத்தி சிவராத்திரியை முன்னிட்டு சிவபூமி திருவாசக அரண்மனைக்கு வருகின்ற பக்தர்களுடைய விசேட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வருடா வருடம் ஒழுங்குகளை செய்கிறார்கள். தென்மராட்சி பிரதேச சபையும் இந்த சிவராத்திரி விழாவை முன்னிட்டு இங்கே ஒரு உபகாரியாலயத்தை தொடக்கி சிறப்பாக செயற்படுகிறார்கள். A9 பிரதான பாதையில் இந்த ஆலயம் அமைந்திருப்பதனால் போலீசார் போக்குவரத்து கடமைகளை எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருப்பார்கள். எல்லாம் வல்ல சிவபரம்பொருளுடைய சிவராத்திரி நாள் ஆண்டுதோறும் உலகம் முழுவதும் நித்திரை விழித்து சிவனை வழிபாடு செய்கின்ற புண்ணிய நாள். இங்கேயும் கருங்கல்லிலே முன்னால் செய்யப்பட்டிருக்கின்ற தேரிலே சிவப்பரம்பொருள் சிவலிங்க வடிவத்திலே காட்சியளிக்கிறார். அவருக்கு அருகிலே திருவாசகத்தை படைத்த மாணிக்க வாசக பெருமான் காட்சியளிக்கிறார். இந்தியாவிலே மாமல்லபுரத்திலே கருங்கல் ரதங்கள் இருப்பது போல ஈழத்திருநாட்டிலே சிவபூமி திருவாசக அரண்மனை வாசலிலே முற்றுமுழுதாக கருங்கல்லிலே செய்யப்பட்ட ரதம் இந்திய சிற்பாசாரியர்களின் கைவண்ணத்திலே உருவாகி இங்கேயும் இந்த லிங்கோத்பவ காலத்திலே விசேட அபிஷேகம் ஆராதனைகள் இடம்பெறும். பக்தர்கள் மிகவும் உருக்கமாக இங்கே தங்களுடைய கையாலே அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்ற சிறப்பை நாம் காணலாம். காலையிலிருந்து திருமுறை பாடுகின்ற அன்பர்கள் இங்கே தொடர்ந்து திருவாசகம் இசைத்து கொண்டிருப்பார்கள். பகலும் இரவும் திருவாசகம் இசைக்கப்படும். அதே வேளையிலே இங்கே பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், சுகாதார வசதிகள் யாவும் பூர்த்தி செய்யப்படும். மிக மகிழ்ச்சியாக சிவராத்திரி நாளை இந்த வடபால் இருக்கின்ற பல ஊர் மக்களும் இங்கே வந்து தங்களுடைய கரங்களினால் அபிஷேகம் செய்து நித்திரை விழித்து வழிபாடு செய்வதை நாம் கடந்த காலங்களிலே கண்டு மகிழ்ந்திருக்கிறோம். திருவாசக அரண்மனை 2018ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்த குறுகிய காலத்திலே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பக்தர்கள் இந்த சிவலிங்கங்கள் 108க்கும் அபிஷேகம் செய்வார்கள். இங்கே அகத்தியருக்கு ஒரு கோயில் இருக்கிறது, நவக்கிரக கோயில் இருக்கிறது. இங்கே மிகச்சிறப்பாக அமைந்திருக்கின்ற இந்த திருவாசக அரண்மனையிலே திருவாசகம் முழுவதும் 656 பாடல்கள் கருங்கல்லிலே செதுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பக்தர்களின் நன்மை கருதி இந்த ஆலயத்துக்கு இங்கே மேற்கு பகுதியில் இருக்கின்ற காணி கொள்வனவு செய்யப்பட்டு ஒரு பெரிய திருவாசக அரங்கம் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை ஆஸ்திரேலியாவிலே வாழுகின்ற இதய வைத்திய நிபுணர் வைரமுத்து மனமோகன் அவர்கள் தன்னுடைய சொந்த செலவிலே அந்த நிலத்தை கொள்வனவு செய்து மண்டபத்தை கட்டி தந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலமும் இந்த ஆலயம் அமைந்திருக்கிற நிலமும் டாக்டர் மனமோகன் குடும்பம் எமக்கு அன்பளிப்பாக தந்து கட்டுமானத்துக்கும் பேருதவி புரிந்தார்கள். இப்பொழுது அங்கே திருவாசக அரங்கம் என்கின்ற இந்த மண்டபம் வெகு விரைவிலே திறந்து வைக்கப்பட இருக்கிறது. அதிலே திருவாசக நிகழ்ச்சிகள் மற்றும் எங்கள் பண்பாட்டு பாரம்பரியமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு அந்த அரங்கம் பயன்பட இருக்கிறது.
சென்ற தைப்பூசத்திலே பால் காய்ச்சி இருக்கிறோம். ஆனால் இன்னும் வேலைகள் பூர்த்தி செய்ய வேண்டி இருப்பதனால் திறப்பு விழாவை பிற்போட்டிருக்கின்றோம். வெகு விரைவிலே அந்த வேலைகள் முடிந்து திறப்பு விழா நடைபெறுகிறது. திறப்பு விழாவுக்கு பின்பு இங்கே அன்னதான பணி ஒவ்வொரு வியாழனும் நடைபெற்றாலும் பெரிய அளவிலே பக்தர்கள் அங்கே தங்கி அன்னதானம் எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம். எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவருளாலும் மாணிக்கவாசக பெருமானுடைய பேரருளினாலும் ஈழத்திருநாட்டிலே திருவாசக அரண்மனை என்கின்ற இந்த பெரிய கைங்கரியம் நிறைவேறியது. அது யாம் செய்த ஒரு தவ பயன் என்று சொல்ல வேண்டும், முற்பிறப்பு பயன் என்று சொல்ல வேண்டும். இந்த புண்ணிய காரியம் செய்வதற்கு திருவண்ணாமலையிலே 2016ஆம் ஆண்டு சந்தித்த சித்தர் பெருமான் ஒருவருடைய ஆசீர்வாதம்தான் இந்த பெரிய கைங்கரியம் செய்வதற்கு வித்திட்டது என்பது பலரும் அறிந்தது. நன்றி, வணக்கம்.